வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமை சாதம், கருப்பு கொள்ளு பருப்பு, கிராமத்தில் அரைக்கிற மாதிரி பச்சை வெங்காயம் கருவேப்பிலை போட்டு அரைச்சது, அந்த தண்ணியில் எடுத்த ரசம், அதுக்கு சூட்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சத்தான சமையல். இந்த கருப்பு கொள்ளு பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாளாக ஊற வச்சு ஒரு துணியில் கட்டி இந்த அளவுக்கு முளை கட்டி எடுத்து வச்சு செஞ்சோம்னால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். கிராமத்தில் செய்கிற மாதிரி முதல்ல வந்து கொள்ளு பருப்பு கூட தேவையான அளவு மிளகாய், சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் வேக வச்சு எடுத்துட்டு அப்புறமா பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டா இதுக்கு வந்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சத்தான சமையல் சாமை சாப்பாடு, கருப்பு கொள்ளு பருப்பு ரசம், கொள்ளு ரசம், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல். இன்றைக்கி இதாங்க நம்ம வீட்டில் சத்தான சமையல்.